Iqratv பார்த்துட்டு இருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணத்திற்கு பிறகு பெண் தன்னுடைய பெயருடன் தன் கணவனின் பெயரை சேர்த்துக் கொள்ளலாமா? இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத இன்றைய பதிவுல பார்ப்போம். இன்னைக்கு நிறைய பேர் திருமணமானதுமே தன்னோட தந்தையின் பெயருக்கு பதிலாக தன் கணவனின் பெயரை தன் பெயரோட சேர்த்து கொள்றாங்க. ஆனா இத இஸ்லாம் அனுமதிக்கல, தடை செய்கிறது. அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை தடை செய்யறதாக இருந்தா அதற்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கும். அப்படித்தான் இந்த விஷயத்திலையும் திருமணம் அப்படிங்கிறது தற்காலிக பந்தம். அதாவது நாம உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்மளோட துணை நம்ம கூட இருப்பாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் நாடினால் நாங்க அவங்களோட மறுமையில வாழ்வோம். ஆனா இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். அதனால அவங்க ஒருவரை விட்டு ஒருவர் விலகலாம், பிரியலாம், கணவர் இறந்து போகலாம். ஒருவருக்கு ஒரு திருமணம் முறையாக அமைய இல்லைன்னா அவங்க மறு திருமணம் செய்து கொள்றாங்க. அப்போதெல்லாம் பெயரையும் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். அது வாழ்க்கையில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த குழப்பங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் இந்த விஷயத்தை தடை செய்திருக்கிறான். அதே போலதான் குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்கும் போதும் அந்த குழந்தையின் உரிமையான தந்தையின் பெயரை சொல்லித்தான் அந்த குழந்தையை அழைக்க வேண்டும். தத்தெடுத்த தந்தையினுடைய பெயரை சொல்லி அழைக்க கூடாது. அதை பற்றி அல்லாஹ் அல் Quran இல் கூறுகிறான். எனவே நீங்கள் எடுத்து வளர்த்த அவர்களை அவர்களின் தந்தையரின் பெயர்களை சொல்லி இன்னாரின் பிள்ளை என அழையுங்கள், அதுவே அல்லாஹுவிடம் நீதமுள்ளதாகும். எங்களோட பெண் சஹாபாக்கள் கூட கதீஜா பின் குவைலித் ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு அவங்க அவங்களோட தந்தையினுடைய பெயர்களோடு சேர்த்து தான் அழைக்கப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்ததற்கு பிறகும் அவங்க அவங்களோட தந்தையினுடைய பெயர்களை கொண்டுதான் அழைக்கப்பட்டாங்க. இதைத்தான் இஸ்லாமும் நமக்கு வலியுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் உங்களது தந்தை பெயருடன் உங்களது பெயரால் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். ஆகையால் உங்களது பெயர்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். இந்த உலகத்துல மட்டும் இல்ல, நாளை மறுமையிலும் தந்தையினுடைய பெயரோடு சேர்த்து தான் நம் பெயர் அழைக்கப்படும். அதனால கணவன் இந்த விஷயத்துல வற்புறுத்தினாலும் நாம் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு அடிபணிந்து நடப்போம்.